ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரியன் மகரம் ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில்தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் 6 மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், தனுசு, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் 29 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். கன்னிராசி அன்பர்களே, இனிமேல்தான் சிறப்பு வெளிச்சம் வாழ்க்கையில் பிரமாதமாக படர இருக்கிறது. சௌகரிய அந்தஸ்து வசதிகள் வளர்ச்சிகள் மாதம் தொடங்கி முதல் வார 5வது தினத்தில் இருந்து ஏற்பட போகிறது. குரு கிரகம் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது சற்றே குறைதான். ராசியில் அமர்ந்திருக்கிற கேது கிரகமும் படுத்தி எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலைமை இந்த மாத 2வது வார புதன்கிழமையில் இருந்து மாறிவிடும். ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கின்ற குரு பகவான் மற்றும் கடந்த மாத முதல் வாரத்தில் 6ஆம் இடத்திற்கு வந்திருக்கிற 5 குடைய யோகாதிபதியான சனியும் மற்றும் தனபாக்கிய அதிபதியுமான சுக்கிர கிரகத்தின் வலிமையாலும் மாதம் முழுவதும் எல்லா நன்மைகளையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். ஆரோக்கிய தொந்தரவு ஏற்படாத மாதம் இந்த தை மாதம். குடும்பத்திற்கான எதிர்கால முன்னேற்ற வகையில் செய்து வருகிற முயற்சிகள், அத்தியாவசிய விஷய சேர்க்கைகள் அனைத்திற்கும் இந்த மாத 2வது வாரம் சாதகம் ஏற்படும்.
வாரிசுகளின் எதிர்கால உயர்வு குறித்த கவலை விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களின் மன வாழ்க்கை சங்கட நெருக்கடிகள், பிரச்சனைகள், கோர்ட் கவலை, காவல்துறை, பஞ்சாயத்து வழக்கு விவகாரங்கள் இந்த மாத 16ஆம் தினத்துக்கு பிறகுதான் தீரும். அனைவருக்கும் உத்தியோகம், பணி, பதவி விஷயங்கள் நெருக்கடி, தடை தடங்கள் ஏற்படுத்தாமல் நகரப்போகிறது இந்த தை மாதம். இம்மாத மூன்றாவது வாரத்தில் எதிர்பாராத பணவரவு, பரிசு பண ஆதாயங்கள் உண்டு. தொழில், வியாபார, நிர்வாக, பட்ஜெட் விஷயங்கள் இம்மாத நாலாவது வாரத்தில் இருந்துதான் திருப்பங்களை கொடுக்கும். இம்மாதம் புதன், வெள்ளி, திங்கள் கிழமைகளில் உயர்வுகள் உண்டு. இம்மாதம் 1, 2, 4, 9, 16, 18, 23, 25, 30வது நாட்களில் எதிர்கால உயர்வுகளுக்கான அத்தனை சாதக அதிர்ஷ்ட காரிய பலிதங்கள் உண்டாகி எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் உண்டு. பெண்களுக்கு தொழில் நிமித்தமான மற்றும் எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படும். சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். உறவினர்கள் வழியில் ஒற்றுமையும் ஆதரவும் உண்டாகும். வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குறையும். குழந்தைகளிடம் கோபத்தை வெளிப்படுத்தாமல் கனிவுடன் செயல்படவும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியில் தெளிவுகள் பிறக்கும். அன்றைய பாடங்களை அன்றே முடிப்பது நல்லது. நண்பர்களின் தன்மைகளை அறிந்து நட்பு வைத்துக் கொள்ளவும். அதிவேக பயணத்தினை தவிர்க்கவும். விளையாட்டுப் போட்டிகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்கவும். புதிய நபர்களின் அறிமுகங்களின் மூலம் சில மாற்றமான சூழல் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். சக ஊழியர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை பெரிதுபடுத்துவதை தவிர்க்கவும். விவேகத்துடன் கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கலை குறைத்துக் கொள்வது நல்லது. பயனற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்ளவும். வர்த்தக கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வியாபாரிகளுக்கு வியாபார பணிகளில் புதிய வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக புதிய வியூகங்களை அமைப்பீர்கள். வியாபார ஸ்தல மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் தொடர்பான வியாபாரத்தில் கவனம் வேண்டும். கூட்டு வியாபாரத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். மறைமுகமான வழிகளில் போட்டிகள் அதிகரிக்கும். மற்றவர்களை நம்பி செயல்களில் ஈடுபடுவதை விட நீங்களாகவே முயற்சி செய்து கற்றுக்கொள்வது நல்லது. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த ஏற்ற இறக்கங்கள் விலகும். வித்தியாசமான முயற்சிகளின் மூலம் திறமைகள் வெளிப்பட்டு புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். மறைமுகமாக இருந்து வந்த படைப்புகள் வெளிப்பட்டு பாராட்டையும் மதிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு வழியில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் எந்த ஒரு செயலிலும் நிதானத்துடனும் நேர்மறை சிந்தனையுடனும் செயல்பட்டால் நன்மதிப்பு மேன்மையும் உருவாகும். உணர்ச்சி வசமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கட்சி நிமித்தமான வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது மேலிடத்தில் அனுமதி கிடைத்தால் மட்டும் செயல்படுத்தவும். சிறு சிறு பயண வாய்ப்புகளின் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருவரங்கத்தில் வீற்றிருக்கும் அரங்கநாதரை வழிபாடு செய்து வர சிந்தனையில் இருந்த குழப்பமும் மனதில் இருந்த பயமும் விலகி தெளிவும் புத்துணர்ச்சியும் பெறுவீர்கள். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கீர்த்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு 3 கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.